ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இருக்கிற வெயிலை வந்து மிஸ் பண்ணாமல் கஷ்டப்பட்டு கை வலிக்க வந்து நம்ம கூழெல்லாம் காய்ச்சாமல் ஒரு ஈஸியான மெத்தடில் அரிசி வத்தல் தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம், அதுக்கப்புறமா இந்த அரிசி பருப்பு சாதம், இதுக்கெல்லாம் வந்து நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே அருமையாக இருக்கும். நம்ம இந்த எக்ஸிபிஷனுக்கெல்லாம் போனால் மெயினாக அந்த அரிசி அப்பளம் தான் வாங்குவோம். அது ரொம்ப ஃபேமஸாக கிடைக்கும். அதே அரிசி அப்பளம் தாங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் ஹைஜீனிக்காக பண்ணுவோம். அதனால் காரசாரமான இன்றைக்கி டேஸ்ட்டில் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை பார்க்குற முடியும் எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை மறக்காமல் சேவில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா காரசாரமாக பண்ணியிருக்கிறேன். அவ்வளோ நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம பயப்படாமல் கொடுக்கலாம். கொஞ்சம் கூட அந்த ஆயிலில் வந்து இந்த எந்த வித ஒரு கசடுமே இறங்காமல் அவ்வளோ நல்லா வருங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சி வருது. இதுக்கு வந்து வெயிலே தேவையில்லைங்க. வெயிலே இல்லாமல் நம்ம ஃபேன் காற்றுலேயே நம்ம காய வச்சு கூட எடுத்து போடலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு மணி நேரம் மட்டும் அதை வெயிலில் வந்து கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்காக நான் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேங்க. இட்லி அரிசி வேணுங்கிறவங்க இட்லி அரிசி சேர்த்திக்கலாம். நான் பச்சரிசி வந்து ஒரு அரை கிலோ எடுத்துருக்கிறேன். இந்த அரை கிலோ அரிசியில் நம்மளுக்கு ஒரு கிலோ வத்தலே போட்டுடலாங்க, அந்த அளவுக்கு வரும். இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி வந்து ரெண்டு விதமாக பிரித்து நான் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது வந்து நம்ம அரைச்சி எடுக்கிறதுலையும் அப்படியே நல்லா நைஸாக இருக்கணுங்க. கொஞ்சம் கூட குரணை இருக்கக்கூடாது. குரணை இருந்தால் நம்ம ஆயிலில் போடுறப்ப அப்படியே வெடிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எவ்வளோக்கு முடியுமோ கிரைண்டரில் போட்டு ஆட்டுறதுனா கூட ஆட்டிக்கலாம். நான் இன்னைக்கு மிக்சிலேயே வந்து ரெண்டு விதமாக போட்டுங்க பிரித்து. கொஞ்சம் நல்லா தாராளமாக தண்ணி விட்டே அரைச்சிக்கலாங்க. ஏன்னா நம்ம தண்ணியாக தான் இது வந்து இந்த கூ இந்த வடகத்தை வந்து நம்ம ஊற்ற போகிறோம். இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். ஆனால் உப்பு மட்டும் எப்பயுமே நம்ம வடகத்துக்கு சேர்த்துறப்ப கம்மியாக தான் சேர்த்தணும். அப்போ அதை வந்து ஆட்டி எடுத்துட்டேங்க. நல்லா நைஸாக ரெண்டு விதமாக போட்டு ஆட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலையை மிக்சியில் ஒன்றும் பாதியமாக குறை குறைப்பாக அரைச்சி எடுத்து இப்போ அந்த அரிசி மாவோட சேர்த்திட்டு பச்சை மிளகாய் வந்து நான் வந்து ஒரு எட்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். அதையும் குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சீரகம் கொஞ்சமாக ஓமம் சேர்த்திருக்கிறேங்க. இப்போ இதை வந்து நல்லா ஒரு கரண்டியில் வந்து கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வேணுன்னா கூட விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம ஒரு சின்ன சின்ன தட்டில் எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் கூட வேணுங்கிறவங்க ஊற்றிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக தான் ஊற்றணும். ஊற்றி எல்லா பக்கமும் அந்த தட்டில் வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வச்சு ஏதோ ஒரு மூடி எது இருந்தாலும் சரிங்க. இப்போ நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு அடுப்பில் வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு தான் இதை கலந்துக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்மளுக்கு இந்த வேலை வந்து சுலபமாக முடிஞ்சிருங்க. அந்த கூழ் காய்ச்சறதா இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும். அது வந்து நல்லா அதுக்கு இதுக்கு இந்த இதுக்கு வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பதமுமே தேவையில்லை. அரிசி ஆட்டி அப்படியே எல்லாம் கலந்து நம்ம அப்படியே வந்து இதை அடுப்பில் வந்து இந்த த தட்டை வைக்க வேண்டியதுதாங்க. அதாவது ஒரு பத்து செகண்டு மட்டும் நம்மளுக்கு இருந்தால் போதும் இட்லி கொப்பரையில். இப்போ ஒரு நான் நாலு பிளேட்டுக்கு ஊற்றிக்கிட்டேன். இப்போ ரெண்டு விதமாக வச்சு எடுத்துடலாங்க. ஒரே இதில் வந்து ரெண்டு விதமாக ரெண்டு பிளேட்டை வச்சு நான் எடுத்துக்கிறேன். இது வந்து நம்மளுக்கு சீக்கிரம் சீக்கிரம் ஆயிரும்.
ஒரு பத்து பத்து செகண்ட் இருந்தால் போதும், நம்மளுக்கு அது வெந்து வந்துடும். எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு அடுத்தடுத்தது நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இது வேகிட்டுங்க. வெந்ததுக்கப்புறமா காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பத்து செகண்ட்லேயே ஆயிடுச்சு. இதை எடுத்து ஒரு ரெண்டு செகண்டுக்கு நல்லா ஆற விட்டு அந்த ஓரத்தில் வந்து ஒரு நைஃபோ இல்லை ஸ்பூனோ வச்சு நம்ம ஓரத்தில் வந்து நம்ம எடுத்து விட்டோம்னா அப்படியே ஈஸியாக வந்துடும். இதை அப்படியே எடுத்து நான் ஒரு தட்டில் வச்சுக்க போகிறேன். இது வந்து நம்ம ஃபேன் காற்றுலேயே காய வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ ஓரத்தை மட்டும் நான் கட் பண்ணி விட்டு அப்படியே எடுக்க போகிறேன். ரொம்ப சுலபமான ஒரு மெத்தடு. இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வேணுங்கிறவங்க இது பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் தான் சேர்த்திருக்கிறேன். மிளகு வேணுங்கிறவங்க கூட சேர்த்திக்கலாம். இதில் நிறைய வித ஃப்ளேவர் சேர்த்தலாம். இதில் வெங்காயம் வேணுங்கிறவங்க வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளியில் பண்ணுறதா இருந்தால் தக்காளியில் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இன்றைக்கி எல்லாமே பண்ணி ஃபுல்லாக பண்ணி முடிச்சு நான் ஃபேன் காற்றுல தான் இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக காய போகுது. நாளைக்கு வந்து அந்த வடகத்தை வந்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். இது வெயிலில் காய வைக்கலாங்க. நான் வந்து ஒரு மணி நேரம் வெயிலில் வந்து பாருங்கள் காய வச்சு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஒரு மணி நேரம் இருந்தால் போதும். நம்ம ஃபேன் காற்றுல காஞ்சாலும் நம்மளுக்கு அந்த கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறப்ப நம்ம அதை இப்போ எண்ணெயில் போட்டால் கொஞ்சம் பொரியும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு அருமையான அரிசி.